வந்து எங்கள் அம்மா, எங்கள் பாப்பா, எங்கள் அக்கா நடந்து போகிறாங்க ஒரு காட்டுக்குள்ளே பண்ணி. இப்போ தான் நாங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து வரோம் பார்த்தீங்களா. அங்கேருந்து வரோம். அங்கே ஒரு காத்தாடி இருக்கா, அங்கேருந்து வரோங்க பார்த்தீங்களா. அங்கேருந்து வரோம். அங்கேருந்து இங்கே ஒரு வீடு இருக்கா பக்கத்தில், அங்கே தான் போகிறோம் பார்த்தீங்களா. அதாங்க அந்த தோட்டம் பார்த்தீங்களா, எப்படி இருக்குன்னு. இது மாதிரி உங்ககிட்ட இருக்கா நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட்டில். பார்த்தீங்களா? இப்போ வந்து ரொம்ப தூரம் காலை வலிக்குங்க, தண்ணியாக குடிக்கலங்க. பார்க்க தான் ஈஸியாக இருக்கும், ஆனால் நடக்கிறது தான் கஷ்டம். நான் வந்து காலையிலே கிளம்பிட்டோங்க, ஒன்றுமே சாப்பிடலங்க, அப்படியே கிளம்பிட்டோம். ஃபோனில் பார்க்க பக்கம் மாதிரி இருக்குது, ஆனால் நேர்லேருந்து வரப்போது தான் கஷ்டமே தெரியும். முள் காடுங்க, சனங்க செருப்பு போட்டாலும் மூஞ்சி பூரா முள்ளுங்க, ரத்த காட்டு வந்துச்சுங்க. தொடச்சி கஷ்டப்பட்டு இப்போ வந்து அந்த வீடு பக்கத்தில் வந்து வந்தாச்சு. பக்கத்தில் வரலை, வந்தாச்சு கூட சொல்லலாம். பார்த்தீங்களா, இதுதான் நம்ம வீடு. இது எங்கள் வீடு இல்லை, இது எங்கள் தாத்தா வீடு பார்த்தீங்களா. அப்பா, காலே உடச்சி போயிட்டுங்க. கை வலிக்கு கால் வலிக்கு, எப்பா கடுக்காரா இருக்குப்பா. ஒரு மலையில் இருந்து வந்தால் கூட தாங்காதுப்பா, மழை இருந்தாலும் வந்துடலாம்.